கொஞ்சம் ஒதுங்கிரு, ஓடி பதுங்கிரு, வராது NKKN டண்டா. வேட்டையாடவே வெறியோடு சுத்துறான், வேட்டையில் புலியாகவே அசராம வந்து நிப்பா.
அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த ரெக்கார்டிங் யாருக்குண்டா, இந்த மண்ட பஜிலி மரிசி வேசாம அவனுக்கு. அடேய் நாயே, வெக்கம் கெட்டவனே, எத்தனை நாள்டா நீ இந்த மதரசாவை காட்டி காட்டி புது புது ப்ரொஜெக்டை எடுத்து வந்து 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 எப்படா நீ செய்ய போறாய்? உனக்கு எப்ப சல்லி இல்லாம போகுதோ அப்ப வந்து நீ இந்த 2 வருஷமா, 2 வருஷமா அந்த கட்டினதுல இருந்து நீ ஒரு ஒரு புதிய புதிய வேலை திட்டம் எடுத்து எடுத்து வாராயேடா. என்னடா நீ, உண்ட உம்மா பெத்தாவா இல்லாட்டி விரல எடுத்தாவாடா நாயே? ராங்குட்டி வேசாம அவனே, எப்ப பார்த்தாலும் முஸ்லாத்துல பேரை சொல்லி அல்லாவுக்கா வேண்டி எப்படி எல்லாம் நீ வார்த்தை போடுறாய்? 100 பிள்ளைகள் சுஜூது செய்றை, அல்லாவுடைய மாளிகை சுஜூது செய்றை, எல்லாருக்கும், உங்களுக்கு எல்லாருக்கும் உங்களோட துவா போயிட்டு சேரும், மாஷா அல்லாஹ், தபாரக்கல்லா, சதகத்துல் ஜாரியா. என்னடா உனக்கு, என்னடா நீ எப்படி எல்லாம் பேசுறாய்டா உனக்கு? அடேய், உண்மைக்கும்டா நீ ஒரு மடையன்டா, நீ ஒரு மடையன், சரியா? ஐதான் கான்செப்ட். என்ன சீன்டா, உனக்கு சல்லி போடுறவங்க இருக்கிறாங்க தானே, அந்த தனவந்தர்கள் டொனேட்டர், அவன்ட எல்லா அம்மாவையும் விட வேணும். உனக்கு சல்லி போட்டு நிக்கிறான் தானே, உண்மைக்கும்டா அவன மாதிரி ஒரு ஹராங்குட்டிவல் இல்ல. விளங்கிச்சா? அதே மாதிரி ஒரு ஹராங்குட்டிவல் இந்த உலகத்திலே இல்ல. அடே, உன்னையே நம்பியும் போட்டான், உனக்கு வயசு வேலை இல்லடா. இப்ப இந்த பதிவு வந்து கேட்டுக்கொள்ளுங்க, இவனுக்கு அந்த சல்லி போடுறவங்க இருக்கிறீங்க தானே, போய்த்து எல்லாருக்கும் பொண்ணு ஹராங்குட்டிவலே உங்களுக்கு தான் டோனர் மார்வல், உங்களோட பேர் டோனர், டோனர் மார்வலே போய்த்து இவனுக்கு சல்லி போடுறீங்களே, உங்களோட உம்மா வாப்பா, நான் சொல்ல, உங்களோட வாப்பா உங்களோட உம்மா என்ன டைம்னு எனக்கு தெரியா. இவனுக்கு சல்லி போட்டுக்கொண்டு, சரி, இவனுக்கு சல்லி போடுறீங்களே, அதை விடுங்க, அந்த கான்செப்ட் விடுங்க. ஆனா வந்து இவர் எங்களோட மண்ட பஜிலி சொல்ற வார்த்தை வேலை கேட்க போகல தான் எனக்கு இது சூத்தால சிரிப்பு வருது. எப்படி எல்லாம் வார்த்தை போடுறாங்கப்பா, எப்படி எல்லாம் வார்த்தை போடுறாங்க. சுஜூது செய்யறையாம், அல்லாட மாளிகையாம், சுபஹானல்லாவாம், பிச்சை எடுக்கிறியேடா நீ. வந்து தெரியுமா, அந்த ஸ்ரீலங்கால கான்செப்ட் ஒன்று இருக்குது. அந்த ஊடு ஊடா தட்டி தட்டி பிச்சை கேட்டம்மா, சதகா போடுங்கம்மான்னு வருவாங்க தெரியுமா? அந்த ஊடு ஊடா தட்டி நோம்பு டைம்ல வருவாங்க. அதே மாதிரி நீ என்ன செய்யற? நீ இப்படி தான் பிச்சை தான் கேட்கிறாய். ஆன்லைன்ல நீ கேட்கிற சுட்டி அந்த மூளை சூத்திர மூளைக்கிறவங்க இருக்கிறாங்க தானே, அவங்க நினைச்சு கொண்டிருக்கிறாங்க, இவர் வந்து ஆன்லைன்ல கொஞ்சம் டீசெண்டா கேட்கிறாரு, அப்ப சல்லி கொடுப்போம் அப்படின்ட்டு. அதே கான்செப்ட் தானே. அப்ப நீ வார வீட்டுக்கு வர பிச்சை கேட்டு வரவங்களுக்கு கொடுங்களேன்டா. இவர் கொஞ்சம் ஆன்லைன்ல ஃபேஸ்புக்ல வந்தோன்னு எல்லாரும் அமெரியாவி இவருக்கு சல்லியை போட்டுரு, இவர் கொஞ்சம் டீசெண்டா செய்யறாண்டு. அங்கிட்டு பார்த்தா இவர் வந்து அவர கேமை கொடுக்குறேன். அது இல்ல, அடே மண்டபஜிலி, நான் உன்கிட்ட கேட்கிறேன். இப்ப நீ சல்லி இப்படி மதரசாவை காட்டி, அல்லாட பேரை வித்து, இஸ்லாத்த பேரை வித்து, இப்படி எல்லாம் செஞ்சு செய்கிறாய் தானே? உன்ட புள்ளைகளை காட்டி தானே உன்ட பொழப்பு ஓடி கொண்டிருக்குது. அப்ப தானே சல்லி போடுவாங்கன்னு நீ அந்த கான்செப்ட் செஞ்சு கொண்டிருக்கிறாய். இப்படி செய்யண்டா. நீ வந்து ஏற்கனவே உன்ட தம்பியோட பொண்டாட்டியா குளிக்க போகல வீடியோ எடுத்தாய் தானே, அதை செய், இப்படி செய். லேசான சல்லிக்கு இதை செய்யறதோட உன்ட பொண்டாட்டிட, உன்ட தம்பிட பொண்டாட்டி குளிக்கிறது திருப்பி நீ வீடியோ எடு, சரியா? அதை எடுத்து நீ வந்து ஆன்லைன்ல வீடியோ போடு, சரியா? அப்படி சரி சல்லி, அது சரி நீ உழைச்சி செய்யறாயடா. அது இந்த நீ செய்யற வேலைக்கு அது சரி, அப்படி சரி செய், அதுதான் சரியான உனக்கு செட் ஆகுறது. அவ குளிக்க போகல நீ வீடியோ எடுத்து போட்டா அதை எடுத்து இன்டர்நெட்ல போடு. உனக்கு மர்ஹூம் சுபைதுல்லா அவங்க இல்ல, உனக்கு ஜோன் மைக்கேல், சுபாஸ்கரன் எல்லாரும் உனக்கு சல்லி போட்டு உன்னோட வீடியோ பார்ப்பாங்க. இல்லாட்டி நீ உன்னோட பொண்டாட்டி மீக்கிறத போடு. அதுக்கும் வேணுமா நானும் உன்னை சல்லி போட்டு பார்க்கிறேன் அதை. விளங்கிச்சா? அப்ப நிறைய பேர் இருக்கிறாங்க. அதை செய், அந்த வேலையை செய். இப்படி பொய்க்கு ஒரு ஒரு மதரசா வச்சுக்கொண்டு புது புது வேலை திட்டம். அடே அஸ்லம், ஆசிப் அஸ்லம், மண்ட பஜிலி, இப்படி ஒன்று இருக்குது. இன்டர்நெட்ல ஒன்லி ஃபேன்ஸ் ஒரு வெப்சைட் ஒன்று இருக்குது, சரியா? அது என்னன்னா, இப்போ எப்படி சரி அது இதாகும். நீ உடுப்பு இல்லாம இருக்கிறே, உன்னோட பொண்டாட்டி உடுப்பு இல்லாம இருக்கிறே, உன்னோட உம்மா அஸ்மினா, உன்னோட தம்பிட பொண்டாட்டி உடுப்பு இல்லாம இருக்கிறே, அந்த மாதிரி வீடியோஸ், போட்டோஸை போட்டாண்டா, ஒத்தொத்தன் ஆன்லைன்ல போயிட்டு அந்த லிங்க் கொண்டு போட்டாண்டா, அதை ஆன்லைன்ல கிளிக் பண்ணி போயிட்டு உனக்கு சல்லி, அந்த எப்படி உனக்கு மதரசாக்கு சல்லி அனுப்புறாங்களோ அதே மாதிரி ஆன்லைன்ல அவங்க போடுவாங்க. ஏழுமண்டா அம்ஜத்ர உம்மாவையும் அம்ஜத்ர பொண்டாட்டியும் போடு, சரியா? போட்டோ போடு. அப்படி சரி ஒரு நல்ல சல்லி வரும்டா. அது சரி உனக்கு நீ செய்யற வேலைக்கு சரியா, இஸ்லாத்தையும் அல்லாட பேரையும் நபிட பேரையும் அந்த சதகத்து ஜாரியா அந்த சல்லி அப்படி சேர்க்கிற சல்லியை விட இப்படி சேர்த்துட்டு செத்து போடா, இப்படி சேர்த்துட்டு செத்து போ. இந்தா கேட்டுக்கொள்ளுங்க. அறிவிக்கிற மக்களே, அறிவு இல்லாத மக்களே, மட மக்களே, மட சாம்புராணிகளே, சூத்துல மூளை இருக்கிறவங்களே, எல்லாருக்கும் அந்த டோனர் மார்வலே, எல்லா கேட்டுக்கொள்ளுங்க. நான் நல்லவங்களுக்கு சொல்றது இல்லை, இவனுக்கு சல்லி போடுறவங்களும் இவனுக்கு மாஷா அல்லாஹ் அடிக்கிறவங்க பத்தி நான் சொல்றேன், சரியா? கோச்சு கொள்ள வானம், சரியா? இவன் செய்யற வேலைக்கு நீங்களும் பண்ணி பண்ணி, ஆனா எனக்கு ஷுவர் இல்லை. இப்ப இவன் இப்ப கல்லை காட்டி மண்ணை காட்டி காட்டி எல்லாம் வீடியோ போடுறான் தானே. இப்ப அது நான் நினைக்கிற மாதிரிக்கு உண்மையான சல்லியும் இல்ல, சும்மா அவன் சல்லியை ரோல் பண்ணி இது பண்ணி கொண்டிருக்கிறான். அதை நம்பி நீங்களும் இதாய் கொள்ள வேணாம். நான் நல்ல மக்களுக்கு சொல்றேன். இந்த பொண்ணு ஹராங்குட்டிவல் அந்த மூளைக்கிறவங்களுக்கிட்ட நான் சொல்லல, சரியா? தூள்காரன்களும் இந்த கொழும்புல தூள் அடிச்சு கொண்டு இருந்தவன், சரியா, கொஞ்சம் ஃபேஸ்புக் இது தெரிஞ்ச சிறுக்கி கொஞ்சம் பேசுவான், சரியா? இவனுக்கு இருக்கிற டேலண்ட் வந்து சும்மா பேசுவான். பேசுறதுக்கு எல்லாம் அம்பரியாய் போறே. இந்த பேசுறதுக்கு இருக்கிற அந்த மடேன் வலிக்கிறான் தான் இவன் பேச்சை மடங்கி கொண்டிருக்கிறவன் கொஞ்சம் இன்டர்நெட் படிச்சு கொண்டான், ஃபேஸ்புக் படிச்சு கொண்டான், இன்ஸ்டாகிராம் படிச்சு கொண்டான், டிக்டாக் படிச்சு கொண்டான். இப்ப அது எப்படி அவன் வீடியோஸ் போடுறானோ, இப்ப அந்த கொஞ்சம் ஹிட் ஆகி வரப்போகல இப்ப இந்த கன்செப்ட் போடுறாரு. கொஞ்சம் யோசிக்கிறீங்க இல்லையா? இவ்வளவு நாள் ஒரு மதரசால இருந்து கொண்டு வந்த அந்த மதரசாவையே ஒன்னொன்று புதிய புதிய வேலை திட்டம் எடுத்து பேசிக்கொண்டு கட்டி கொண்டு இருக்க போகக்குள்ளே உங்களுக்கு விளங்குது இல்லை அப்பா. இலங்கை மக்கள் உங்களுக்கு ஈத்தான் ஈத்தான் மஹிந்த வந்தான் ஆட்சிக்கு, உங்களை மாய் மடையன் இருக்கிற சுட்டி, யோசிக்காதவங்க இருக்கிற சுட்டி. மற்ற நாடுகளை போய் பாருங்க, ஜப்பானை பாருங்க, நியூசிலாந்தை பாருங்க, புத்திசாலியான மக்கள் இங்க. ஐத்தான் எங்கட்ட நாடு இன்னும் இப்படி ஆக்கி உங்களை மாய் மட வேச புள்ளை வலிக்கிற சுட்டி. இன்னொன்று சொல்றேன் கேளுங்க.
இவன் உண்மைக்குமே செய்யறேன்டா, இவன் வட்டயமும் போய்ப்பான், எல்லா மதரசாக்கும், எல்லா மதரசாவுக்கும் போய்ப்பான், கொழும்புல இருக்கிற எல்லா மதரசாவுக்கும் போய்ப்பான், இலங்கையில எல்லா மதரசாவுக்கும் போய்ப்பான். ஆனா இந்த மதரசாவை மட்டும் நொட்டி கொண்டு அம்ஜத்துட சூத்துல இருக்கிற முடியை புடுங்கி கொண்டிருக்கிறான் தானே. அப்பயே விளங்குது இல்லையா, இவன் இந்த மதரசால இருந்து கொண்டு இப்படி செய்யறேன். இவர் என்ன, நீங்க உங்களுக்கு இந்த மதரசா மட்டுமா ஈகுது சல்லி கொடுக்கறதுக்கு? எவ்வளவோ மதரசா ஈகுது ஸ்ரீலங்கா, அதை கொடுங்க. நான் ஏதாவது தப்பா பேசியிருந்தா என்னை மன்னிச்சுக்கொள்ளுங்க, ஏதாவது வார்த்தையில விட்டிருந்தா என்னை மன்னிச்சுக்கொள்ளுங்க. ஏண்டா ஒரு ஆதங்கத்துல நான் பேசிட்டேன். ஒரு போதை வஸ்துக்காரன், ஒரு போதை வஸ்து யூஸ் பண்ணக்கூடிய ஒருத்தன் முந்தி அவன் அல்லாஹ் கிட்ட மன்னிப்பு கேட்டிருந்தா சரி. ஆனா அப்படி இருந்தும் அவன நடவடிக்கையை பார்க்க போகல. எங்களுக்கு கிடைச்ச இன்ஃபர்மேஷனை வச்சு இவன் இன்னும் அந்த போதைக்கு அடிமையா தான் நிற்கிறான். கேமராக்கு முன்னுக்கு இப்படி பேசுறான், கேமராக்கு பின்னுக்கு என்ன நடக்குதுன்னு எங்களுக்கு தெரியா, சரியா? தெரியாம செல்லக்கூடாது. ஆனா எங்களுக்கு வந்த இன்ஃபர்மேஷன் படி இவன் ஒரு நாளைக்கு ரெண்டு சிகரெட் பாக்கெட் முடிக்கிறான். அடுத்தது பின்னுக்கால நிறைய விஷயங்கள் செஞ்சு கொண்டிருக்கிறான். ஊத்து பேச்சுல பேசுறான், அடுத்தவங்க உம்மா அப்பா பேசுறான், குடும்பத்தை இழுத்து பேசுறான். அப்படியான ஒரு மனுஷன். இவன் வாய் நாரவாய். எப்படி அந்த தமிழ் படத்துல சொல்லுவாங்களே, இது வேற வாய், அது நாரவாய். இவனுக்கு எப்ப இருக்கிறது நாரவாய் தான். அதாவது பின்னுக்கு தூசணத்தையும் உம்மா அப்பாவையும் எல்லாரையும் எடுத்து ஏசிக்கொண்டு கேமரா ஆக்ஷன் சொன்ன சிறுக்கு இவன் சதகத்துல் ஜாரியாவையும் சுஜூது செய்றை, அல்லாட மாளிகை, சுபான் அல்லா, அல்ஹம்துலில்லா எல்லாத்தையும் சொல்லிக்கொண்டு பேசுற ஒருத்தனை எப்படி எங்களால ஜீரணிச்சு கொள்ள முடியும்? எப்படி எங்களால ஏற்றுக்கொள்ள முடியும்? நீங்களே யோசிங்க. இஸ்லாத்துல பேரை சொன்னவங்க, கலிமா சொன்னவங்க, ஸ்ரீலங்கன் ஒருத்தன் இப்படி ஒரு விஷயத்தை செய்ய போக்கல உங்களுக்கு ஒண்ணும் மனசுல தோணுது இல்லையா? இஸ்லாத்தை பேரை விற்கிறானப்பா. இது எங்களுக்கு, இது ஒரு ஆளுக்கு இல்லை, இது ஒரு சமுதாயத்தை இது பண்ணக்கூடியது. இவன் எந்த டைமும் எப்படியும் மாறுவான். இப்ப எங்களோட சகோதர மதத்துவங்கள் யாராவது கூட சல்லி கொடுத்தாங்கன்னா இஸ்லாத்தை பத்தி கேவலமா பேசுவான். ஆனா இப்ப இஸ்லாம் மிச்சம் பேசுற காரணம் வந்து இவன் மதரசா இருக்கிறதால இஸ்லாத்தை பத்தி மிச்சம் பேசுறான். இதே வந்து இவன் சொல்லுவோமே ஒரு கோயில் கட்டி கொடுக்குறான், சர்ச் கட்டி கொடுக்குறான்டா, இவன் அல்லேலூயா சொல்லுவான். இவன் அந்த எந்த இடமோ அதுக்கு மாதிரி இவன் ஒரு பச்சோந்தி, இவன் ஒரு கெமிலியோன், இவன் ஒரு பச்சோந்தி. இவன் எந்த இடத்துக்கும் எப்படி மாறுவான். அப்படி ஒருத்தன் உங்களுக்கு அவனோட வீடியோஸை பார்க்கல, அவனோட ஹிஸ்டரியை பார்க்கல, உங்களுக்கு விளங்குது இல்லையா? அதை நான் தாழ்மையா கேட்டுக்கொள்றேன், ப்ளீஸ் பண்ணி கேட்டுக்கொள்றேன். இவன் அல்லாட பேரையும் இஸ்லாத்தையும் வித்து பேசிக் கொண்டிருக்கிறான், இஸ்லாத்தையும் பேசி பிச்சை கேட்டுக்கொண்டு, இது ஒரு பிச்சை. இவனை சொல்றே வந்து பிச்சைன்னு தான் சொல்றேன். இவன் கேட்கறது பிச்சை. ஆன்லைன்ல கேட்கற சுட்டி உங்களுக்கு அது பிச்சை மாதிரி விளங்குது இல்ல. ஆனா இது நீ நேர்ல இவன் கேட்டான்னா இது ஒரு பிச்சை. எப்ப பார்த்தாலும் எவன் கிட்ட போனாலும் இவன் சல்லி தான் கேட்கிறான், பிச்சை தான் கேட்கிறான், பிச்சை தான் எடுக்கிறான். சும்மா சோறு இவனை சொல்றேன், சும்மா சோறு சொல்லி. தயவு செஞ்சு, தயவு செஞ்சு இது ஒரு கோரிக்கை நான் கேட்கிறேன். இவனை ஏத்தி விட வானம், இவனை ஃபேமஸ் ஆக்க வானம். இவன் ஒரு பைத்தியக்காரன், இவனுக்கு ஒரு மென்டல் இஷ்யூ இருக்குது. கொஞ்சம் நீங்கெல்லாம் படிச்சவங்க, படிச்சவங்க, கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க, நிறைய பேர் உண்மைக்குமே ஈக்கிறாங்க, சல்லி தேவையா இருக்கிறாங்க. உங்களுக்கு வழி இல்லாட்டி நிறைய விஷயம், நிறைய வழி வலிக்குது சல்லி கேட்குறது. நிறைய பேர் உண்மையான நிறைய டொனேஷன், நிறைய இப்படி சேரிட்டி மாதிரி நிறைய அசோசியேஷன்ஸ், ஆர்கனைசேஷன் நிறைய இருக்குது. நீங்க அதை இது பண்ணி இது பண்ணி லே சுட்டி, இவன் ஃபேஸ்புக் நீங்க பார்க்குற சுட்டி, இவன் அதுல வார சுட்டி, சும்மா அப்படி பிச்சை கேட்குற சுட்டி நீங்க போட்டு போட்டு உங்களுக்கும் பாவத்தை அள்ளிக்கொள்ள வானம். இப்படியான குடுக்காரன்கள், இப்படியான போதைக்கு வஸ்து அடிச்சவங்கள், இப்படியானவங்களை நீங்க சல்லி கொடுத்து நீங்க இது பண்ண வானம். முதல் சல்லி போட முந்தி கொஞ்சம் ஆராய்ங்க, கொஞ்சம் அவனோட பேக்ரவுண்டை பாருங்க. அவன் என்ன செஞ்சான், என்ன செய்தான், அவனோட ஃபுல் டைம் ஜாப் என்ன, அவன் என்ன, எப்படி அவனோட சல்லியை யூஸ் பண்றான், எங்க சல்லி போகுது. இவன் சும்மா சொல்றான் உங்களுக்கு, ஓணுமெண்டா மதரசாவுக்கு வந்து நீங்க ஏலுமெண்டா நீங்க செஞ்சு கொடுங்க. அவனுக்கு உள்ளுக்கு தெரியும், ஒருத்தர் மதரசாவுக்கு வந்து சிமெண்ட் பேக் ஒன்றும் வாங்கி கொடுக்க போறது இல்லைன்னு அவனுக்கு தெரியும். இவன் சும்மா சொல்ற, இது சைக்காலஜிக்கல் இது உண்டு. இவன் சும்மா சொல்ற, நீங்க வேணுமெண்டா மதரசாவுக்கு வந்து நீங்க ஏலுமெண்டா நீங்க தொடர்பு கொண்டு நேரடியா வந்து சிமெண்ட் பேக் வாங்கி கொடுங்க. ஆனா நாங்க உண்மைக்கும் பார்க்க போகல, இவன் டார்கெட் பண்ற வெளிநாட்டு மக்களை. நீங்க அவனோட பேஜை நீங்க ஃபாலோ பண்ணி பாத்தீங்கன்னா, இவன் எல்லாம் போஸ்ட் பண்ற ஃபேஸ்புக்ல வெளிநாட்டுல இருக்கிற மக்களை தான் இவன் டார்கெட் பண்ற மெயின்லி. அப்ப அவனுக்கு தெரியும், வெளிநாட்டுல இருந்து ஒருத்தரும் சல்லி போட போறது இல்ல, வெளிநாட்டுல இருந்து வந்து, சாரி, வெளிநாட்டுல இருந்து மதரசாக்கு வந்து ஒருத்தரும் பார்த்துட்டு சல்லி வாங்கி கொடுக்க போறது இல்ல. எல்லாரும் பேங்க்ல தான் சல்லி போட்டு எனக்கு சிமெண்ட் பேக் வாங்கி கொடுங்க, நீங்க இவங்களுக்கு கம்பி வாங்கி கொடுங்க, இது வாங்கி கொடுங்க என்று எல்லாரும் சல்லி தான் அனுப்ப போறேன். அது சுட்டி தான் அவன் அப்படி சொல்றான். இது ஒரு சைக்காலஜிக்கல் அவன் ஒரு இது. இவன் தந்திரன், இவன் நரி, இவன் ஒரு மகா நரி இவன். அது சுட்டி இவன்ட வார்த்தைகளுக்கு மயங்க வானம். யோசிங்க. தயவு செஞ்சு இஸ்லாத்தையும் அந்த நீங்க நான் சொல்றதை நம்பலாட்டியும் தயவு செஞ்சு இஸ்லாத்துக்காக வேண்டி சரி கொஞ்சம் ஒரு முயற்சியை செய்யுங்க. அதுக்கு சரி அவன் அல்லாஹ் கூலியை கொடுப்பான். ஒன்று சொல்லுவாங்க, கண்ணால தடுங்க, கையால தடுங்க, வார்த்தையால தடுங்க, மனசால தடுங்க. ஏழுமானது நீங்க செய்யறது எல்லாம் உங்களுக்கு நன்மையாக தான் வரும். நான் இஸ்லாம் பெருசா எனக்கு தெரியாது, பட் நான் தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்றேன். இப்படி சரி உங்களுக்கு நன்மை வந்து சேரும். அல்ஹம்துலில்லாஹ்.